வணக்கம். Minnal இருபத்தி நான்கு செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் ஜீவராஜினி ஜீவராஜ். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு கோரல். விதிமுறைகளை மீறும் பதிவுகள் நீக்கப்படும். நேரடி விவாதத்திற்கு அழைப்பு விடுத்தார் ரணில். தொடர்வது விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எல்பிட்டிய பிரதேச சபைக்கான வேட்புமனு தாக்கல் செப்டம்பர் ஒன்பதாம் திகதி முதல் செப்டம்பர் பன்னிரெண்டாம் திகதி வரை கோரப்பட்டுள்ளது.
இது தொடர்பான வேட்பு மனுக்கள் காலி மாவட்ட செயலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று திங்கட்கிழமை முதல் செப்டம்பர் பதினோராம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை தேர்தல் கட்டுப்பணத்தை செலுத்த முடியும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான அறிவிப்பு எல்பிட்டிய பிரதேச சபைக்கு பொறுப்பான தேர்தல் அதிகாரியினால் வெளியிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஒழுங்குமுறை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேர்தல் விதிமுறைகளை மீறும் வகையில் சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்படும் பதிவுகள் காணொலிகளை நீக்குவதாக சமூக ஊடகங்களின் இயக்குநர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் உறுதியளித்துள்ளனர்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் சட்டங்களுக்கு எதிரான தகவல்களை வெளியிடுவது தொடர்பில் YouTube, Facebook, TikTok, Instagram, WhatsApp உள்ளிட்ட சமூக ஊடகங்களின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது போட்டி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரை சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகளுடன் நேரடி கலந்துரையாடலுக்கு அழைத்துள்ளார்.
இலங்கை கைச்சாத்திட்ட ஒப்பந்தத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள திருத்தங்களுக்கு அவர்கள் எவ்வாறு பதிலளிப்பார்கள் என்று பார்க்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டும் சர்வதேச நாணய நிதியத்துடன் கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தில் திருத்தம் செய்வதாக கூறியுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்துடன் நேரடி விவாதம் செய்து திருத்தங்களுக்கு அவர்கள் எவ்வாறு பிரதிபலிக்கின்றார்கள் என்பதை பார்ப்போம் என ஜனாதிபதி விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தபால் மூல வாக்காளர்களுக்கு முகவரியிடப்பட்ட பதிவு செய்யப்பட்ட தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாக்கப்பட்ட பொதிகளை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேலும் வாக்காளர் அட்டை விநியோகம் செப்டம்பர் மூன்றாம் திகதி தொடங்கும் என்றும் செப்டம்பர் எட்டாம் திகதி அதற்கான சிறப்பு நாளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் காரணமாக ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தபால் திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்யப்படுவதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்தார். எவரேனும் அத்தியாவசிய காரணங்களுக்காக விடுமுறை எடுக்க வேண்டுமாயின் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி தபால் மா அதிபரின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணை இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை கடந்த பதினாறாம் திகதி வெள்ளிக்கிழமை நிறைவடைந்தது. இதன்படி பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் இன்று முதல் நவம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி வரை இடம்பெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பாடசாலைக்கு செல்லும் பிள்ளைகளின் பெற்றோருக்கு விசேட அறிவுறுத்தல் ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது. மழையுடனான காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பல நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதன்படி வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுமுறை காலம் முடிந்து பிள்ளைகள் பாடசாலைக்கு திரும்ப உள்ள நிலையில் உரிய சுகாதார நடைமுறைகளை கடைபிடிப்பது அவசியமாகும் என சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தையாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணம் மற்றும் கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு பேர் டெங்கு நோயினால் பலியாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
நாட்டில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூற்றி எழுபது ரூபாவாக காணப்படுகின்றது.
இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருபத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி மூவாயிரத்து முன்னூற்று எண்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து பதிமூன்றாயிரத்து எழுநூறு ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாகவும், இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்திகள்.
உலகம் தற்போது மூன்றாவது உலகப் போரை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மூன்றாம் உலகப் போரை நோக்கி உலகம் சென்று கொண்டிருக்கும் நிலையில் ஜோ பைடன் கலிபோர்னியாவில் உறங்கிக் கொண்டிருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
பாரிஸில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிகளின் போது பங் பாரிஸில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிகளின் போது பதக்கத்தை வென்ற வடகொரிய வீரர்கள் தென்கொரிய வீரர்களுடன் இணைந்து புகைப்படம் எடுத்ததால் அவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
மேசைப்பந்து போட்டியின் இரட்டையர் பிரிவில் வடகொரிய வீரர்கள் டி ஜாங் ஷிக், கிம் கும் யோங் ஆகியோர் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். குறித்த வெற்றியின் பின்னர் இருவரும் தென்கொரிய வீரர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். போட்டிக்கு முன்னதாகவே வடகொரிய வீரர்களுக்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் வடகொரியா திரும்பியுள்ள குறித்த மேசைப்பந்து வீரர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய நாளிற்கான எமது செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. வார நாட்களில் மாலை ஆறு மணிக்கு எமது செய்திகளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட W W dot Minnal twenty four dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.